கவர்மெண்ட் மெட்டீரியலில் உள்ள பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களுக்கு தான் ஷார்ட்கட் பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் ஐம்பது ஷார்ட்கட் முடிச்சிருக்கிறோம். இன்றைக்கி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வர்றது நமக்கு வந்து பிறமொழி சொல்லு, அடுத்து வர்றதான் நமக்கு வந்து தமிழ் சொல்லு. சரியா? இதுக்கு நம்ம சில கண்டிஷன்ஸ் இருக்குது. என்ன? சில வாக்கியம் இருக்கும். இப்போ எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை, அது மாதிரி நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு இப்போ ஒரு தொடராக சொல்கிறேன் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு வர சொல்லு பிறமொழி சொல்லு, லாஸ்ட்டாக முடிகிறது தமிழ் சொல்லு. அதுக்கப்புறம் பிறமொழி சொல்லுக்கு வேறு என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வெளியூர், வெளியே போகிறது, அது மாதிரிலாம் ஏதாவது சொன்னோம். வெளியூர், வெளி வெளி மொழி, வேறு மொழி, வேறு ஆள், இது மாதிரி ஏதாவது வேறு வெளியே அது மாதிரி யூஸ் பண்ணாலும் அது எல்லாமே பிறமொழி சொல்லு. தமிழ் சொன்னால் நம்ம, நாம, தமிழ்நாடு, நம்ம ஊர், இது மாதிரிலாம் சொன்னால் அது தமிழ் சொல், அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? ஓகே. இப்போ ஐம்பத்தி ஒன்று பார்ப்போம். ஐம்பத்தி ஒன்று வந்து பரீட்சை. பரீட்சைன்னா தேர்வு. இப்போ நம்ம எக்ஸாம் ஹாலில் இருக்கிறோம். ஓகேவா? அப்போ எக்ஸாம் ஹாலில் பரீட்சை எழுதிட்டுருக்கோம். நம்ம பரீட்சை தேர்வு எழுத போகிறோம்னு சொல்லுவோம், பரீட்சை எழுத போகிறோம். ஸோ நம்ம ரெண்டுமே நம்ம வந்து யூஸ் பண்ணுற வார்த்தை தான். இதில் நம்ம இப்போ வந்து பரீட்சை எழுதிட்டுருக்குறோன்னு வைங்க. நம்ம யார்ட்டாவது இப்போ பிட்டு அடிச்சிட்டோம், பார்த்து எழுதிட்டோம்னா நம்ம பேப்பர் என்ன சொல்லுவாங்க? பறித்து கொண்டு போய் வெளியே போட்டுருவாங்க. ஏன்னா பிட்டு அடிக்கிறியா அப்படின்னு நம்ம எழுதின பேப்பரை வந்து பறித்து கொண்டு போய் வெளியே போட்டுருவாங்க. பறித்து பறித்து கொண்டு போய் வெளியே போட்டுருவாங்க அப்படின்னா பறிச்சுனா பரீட்சை, பறி வருதா? வெளியே அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலே அது என்ன சொல்லு? பிறமொழி சொல்லு. அப்போ பரீட்சைங்கிறது பிறமொழி சொல்லு அப்படின்னா தேர்வுங்கிறது தமிழ் சொல்லு. நமக்கு ஒரு சொல் கண்டுபிடிச்சிட்டோம்னாலும் நமக்கு போதும். அப்போ பரீட்சைன்னா தேர்வு. நம்ம எக்ஸாம் எழுதிட்டுருக்குறோம், நம்ம இப்போ பிட்டு அடிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கிறோங்களேன், நம்ம பேப்பரை கொண்டு போய் பறிச்சு அப்புறம் வாங்கம்மா கொடுங்கம்மா அப்படின்ட்டு பதவுசெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒரே பிடுங்க தான், பறிச்சிடுவாங்க நம்மகிட்டேருந்து. பறித்து கொண்டு போய் வெளியில் போட்டுருவாங்க. அதான் பறித்து கொண்டு போய் வெளியில் போட்டுருவாங்க, பிறமொழி சொல்லு. இப்போ தேர்வுங்கிறது தமிழ் சொல்லு. பிரச்சனை அப்படிங்கிறது சிக்கல். இப்போ இப்போ வீட்டில் கோலம் போடுவோம், மார்கழி மாதத்துலலாம் கோலம் போடுவோம்ல, சிக்கு கோலம் போடுவாங்க. சாரி, இப்போ சிக்கு கோலம் போடுறவங்க என்ன சொல்லுவாங்க? சிக்கு கோலத்தை வந்து நம்ம கரெக்டாக போட்டுட்டால் வாழ்க்கையில் உள்ள கஷ்டத்தையும் அவங்க வந்து கடந்து வந்துடுவாங்க அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க. சரியாக தெரியலை, நம்ம ஷார்ட்கட்டுக்காக நம்ம வச்சுக்கிறது தானே. அப்போ சிக்கு கோலம் போடுறவங்க வந்து, ஏன்னா அது பூ டிசைனாக கூட நம்ம ஏதாவது ஒன்று போட்டு வந்துடலாம். ஆனால் சிக்கு கோலங்கிறது ஒரு இடத்துல தப்பாக போனாலும் எல்லாத்தையும் குழப்பி விட்டுரும் தானே. அதனால் சிக்கு கோலத்தை ஒருத்தவங்க கரெக்டாக போடுறாங்க அப்படின்னா வாழ்க்கையில் அவங்க வந்து எல்லா சிக்கலையும் ஓகேவா கடந்து வந்துடுவாங்க. அப்போ சிக்கலுங்கிறது சிக்கு கோலம்னு வச்சுக்கிறோங்க. சிக்கு கோலத்தை யார் போடுவா? நம்ம வீட்டில் நம்ம அம்மா, நம்ம ஊரில் தான். ஓகேவா? நம்ம வீட்டில் பெரியவங்க, நம்ம சின்ன நம்மளும் போடுவோம், பெரியவங்க போடுவாங்க, நம்ம ஊரில் போடுவாங்கன்னு வச்சுக்கிறோம். அப்போ சிக்கு அப்படின்னு வந்துட்டாலே நம்ம நம்மனா என்னது? தமிழர். அப்போ தமிழ் சொல்லு. சிக்கலுங்கிறது தமிழ் சொல்லு. இப்போ பிரச்சனை அப்படிங்கிறது பிற மொழி சொல்லாக போயிடும். சரித்திரம் அப்படின்னா இங்கே மருந்துவம்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கே அது இந்த வேர்டு தப்புன்னு நினைக்கிறேன்னு சரியாக தெரில, தேடி பார்த்த வரைக்கும் சரித்திரம்னா நமக்கு வரலாறு தான் கரெக்டு. இது தப்பாக இருக்கலாம், ஒருவேளை இது இந்த வேர்டு கரெக்டானு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகே, சரித்திரம்னா வரலாறு. இப்போ நமக்கு வந்து வரலாறு புக்குன்னு சொல்லுவோம். வரலாறு ஹிஸ்ட்ரி வரலாறு. நம்ம வந்து சரித்திரம் அந்த புக்கில் நம்ம வந்து சரித்திரம்னு இப்போ நமக்கு வந்து இப்போ tnpsc இந்திய வரலாறு, தமிழ்நாடு வரலாறு வரலாறு அப்படின்னு இருக்கும். அப்போ நம்ம வந்து தமிழ்நாடு சரித்திரம், இந்திய சரித்திரம் அப்படின்னு கொடுக்கல, நமக்கு வரலாறுன்னு தானே கொடுத்துருக்குறாங்க. அதனால நமக்கு வரலாறுங்கிறது தமிழ் சொல்லு, சரித்திரம்ங்கிறது பிறமொழி சொல்லு. அடுத்து போதனைனா கற்பித்தல். இப்போ போதனையை வந்து போதைன்னு வச்சுக்கோங்க. போதனைங்கிறது போதை. போதைனா என்னன்றது? ஏதாவது வந்து இப்போ மதுவை குடிச்சிட்டு வந்து போதையாயிருவாங்க. ஓகேவா? அப்போ மதுவை வந்து வீட்டில் இருக்குது, வீட்டில் இருக்காது, கடையில் போயிட்டு அந்த சரக்கை வந்து வாங்கி குடிச்சிட்டு போதை ஆயிடுவாங்க. போதையாயிட்டு வீட்டுக்கு வருவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இதெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம என்ன தான் அவங்களுக்கு கற்பித்தாலும் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்கல்ல. அதுதான் அதை அப்படியாக வச்சுக்கிறோங்க. அப்போனா போதை போதை வந்து எப்படி ஏற்படுது? வெளியில் மதுக்கடை இருக்குது, வெளியில் தான் மதுக்கடை இருக்குது, அங்கே போய் வாங்கிட்டு வந்து குடிச்சு தான் போதையாயிடுறாங்க. இப்போ வெளியில் அப்படின்னாலே அது பிறமொழி சொல்லு. யார் வந்து கற்பிப்பா, இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, அது தப்புப்பா அப்படின்னு வீட்டில் உள்ளவங்க தான் கற்பிப்பாங்க. அதனால் வீட்டில் நாம் அப்படின்னாலே அது என்னது? தமிழ் சொல்லு. சித்திரம் அப்படின்னா ஓவியம். இப்போ நம்ம வீட்டில் சித்தி கூப்பிடுவோம்ல, அம்மாவோட தங்கச்சி அந்த மாதிரிலாம் வரும், சித்தின்னு சொல்லுவோம். அப்போ சித்தி, இந்த சித்திரத்தை வந்து சித்தின்னு வச்சுக்கிறோங்க. சித்திரத்தை வந்து என்ன சொல்கிறோம்? சித்தி. ஓவியமை வந்து ஓவியான்னு வச்சுக்கிறோங்க. ஓவியா, ஓ ஓவிய ஓவியம் வந்து ஓவியா. ஓகேவா? இப்போ சித்தி பேர் என்னது? ஓவியா. ஓகேவா? இது வந்து ஒரு வாக்கியமாக வச்சுக்கோங்க. சித்தி பெயர் என்ன? சித்தி பெயர் ஓவியா. அப்போ ஃபஸ்ட்டு வர்றது பிறமொழி சொல்லு ஒரு தொடரில், லாஸ்ட் வர்றது தமிழ் சொல்லு. அதனால் சித்திரம் அப்படின்னா பிறமொழி சொல்லு, ஓவியம்னா தமிழ் சொல்லு. அடுத்து மந்திரி அப்படின்னா அமைச்சர். மந்திரியை வந்து முந்திரின்னு வச்சுக்கிருவோம். ஓகேவா? முந்திரி வந்து நம்ம வீட்டில் இல்லைன்னா எங்கே போய் வாங்கிட்டு வருவோம்? நம்ம கடையில் தான் வாங்கிட்டு வருவோம். முந்திரினாலே நம்ம எங்கே போய் வாங்குவோம்? கடையிலேருந்து வாங்கிட்டு வருவோம். கேசரி செய்கிறோம், பாயசம் செய்கிறோம் அப்படின்னா அதில் முந்திரி போடுவோம். அப்போ முந்திரியை நம்ம வந்து கடைக்கு போயிட்டு வீட்டில் வாங்கிட்டு வா, வெளியே அந்த கடை இருக்குது பார்த்தியா, அங்கே போயிட்டு முந்திரியை வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம முந்திரி வாங்க எங்கே போவோம்? வெளியே தான் போவோம். வெளியே இருக்கிற கடைக்கு தான் போவோம். அப்போ வெளியே இருக்கிற கடை அப்படின்னாலே அது வெளி வெளி அதாவது சாரி பிறமொழி சொல். ஓகேவா? அப்போ மந்திரி அப்படின்னாலே நமக்கு வந்து பிறமொழி சொல்.
இந்த சைடு என்ன இருக்குது? அமைச்சர். இப்போ நம்ம மந்திரியை வந்து முந்திரின்னு வச்சுக்கணுமா? இப்போ முந்திரியை வாங்கிட்டு வர்றோம். வெளியில் போயிட்டு முந்திரியை வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ளே கொண்டாந்து நம்ம அமைதியாக சாப்பிட்ருவோம். ஒரு பத்து முந்திரி இருக்குது அப்படின்னா நம்மள ஒரு ரெண்டை சுட்டு நம்மளே அமைதியாக சாப்பிட்ருவோம் வீட்டுக்குள்ளே. சரியா? அதான் அமைச்சர்னா அமைதின்னு வச்சுக்கிறோங்க. ஏன்னா மந்திரி அமைச்சர் ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தை தான். அதில் வந்து முந்திரி முந்திரி வந்து வெளிக்கால வெளியில் போய் கடையில் வாங்கிட்டு வரோம் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வந்துடும். ஒரு வேளை மறந்துச்சுன்னா ரெண்டையும் வச்சுக்கிறோங்க. சின்னம் அப்படின்னா அடையாளம். இப்போ சின்னம்மை வந்து சின்ன அப்படின்னு வச்சு, அதான் ஸ்மால், சின்ன. அடையாளம் அப்படிங்கிறது அடை தோசைன்னு வச்சுக்கிறோங்க. அடை தோசை. இப்போ சின்ன அடை தோசை சுட்டு கொடுக்குறாங்க. ஓகேவா? அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன அடை தோசை சுட்டு கொடுக்குறாங்க. அப்போ சின்ன ஃபஸ்ட்டு வர்றது வெளி பிறமொழி சொல்லு, லாஸ்ட்டாக வர்றது தமிழ் சொல்லு. இல்லை குழப்பம் அப்படின்னா அடைனா அடை தோசை. ஓகேவா? அப்போ அடை தோசை நம்ம ஊரில் தானே செய்வாங்க, நம்ம அம்மா தான் செஞ்சு தருவாங்க சூப்பராக. அப்போ அடைன்னு வந்துட்டாலே அது தமிழ் சொல்லு. மராமத்து இலாகா அப்படின்னா பொதுப்பணித்துறை. ஃபஸ்ட்டு மராமத்து இலாகா, இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் நமக்கு வந்து சித்திரம்னா ஓவியம் கண்டுபிடிச்சிடலாம், போதனைனா கற்பித்தல் வந்துடும். ஆனால் மராமத்து இலாகானா நமக்கு வந்து அதுக்கு இணையான சொல்லே நமக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. ஸோ பொதுப்பணித்துறை கொடுத்துருக்குறாங்க. மராமத்துனா மாமரத்தை வச்சுக்கிறோங்க. மாமரத்தில் என்ன இருக்கும்? இலை இருக்கும். அப்போ இலாகானா இலை. அப்போ அந்த மாமரத்தை வந்து பொதுவாக வந்து இங்கே மாமரத்தடியில் வந்து கூடி நின்று பேசுவாங்க. இப்போ பணியாளர்கள்லாம் அந்த மாமரத்தில் உள்ள இலையெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணுவாங்க. அதான் பொதுவாக கூடுவாங்க, பணியாளர் சுத்தம் பண்ணுவாங்க. ஸோ பொதுப்பணித்துறைன்னு வச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ இதில் எது பிறமொழி சொல் எது தமிழ்ச்சொல்? நம்ம பொதுப்பணித்துறை வந்து தமிழ்ச்சொல் கண்டுபிடிச்சிடலாம். இல்லை அப்படி குழப்புதுன்னா மரம்னாலே என்ன இருக்கும்? வீட்டுக்குள்ளேயே மரத்தை வச்சுருப்போம். மரங்கிறது வீட்டுக்கு வெளியே தான் இருக்கும். அப்போ மாமரங்கிறது வெளியே இருக்குது. அப்போ வெளியே அப்படின்னு வந்துட்டாலே அது வந்து பிறமொழி சொல். வினாடி நொடி. நம்ம போட்டி வைப்பாங்க, வினாடி வினா போட்டி அப்படின்னு வைப்பாங்க. ஒரு டீமுக்கு வந்து ரெண்டு பேரை மூணு பேரை இருப்பாங்க. அப்படின்னு ஒரு நாலஞ்சு டீம் வச்சுருப்பாங்க. இந்த டீமில் ஒரு மூணு பேர், இந்த டீமில் ஒரு மூணு பேர், இந்த டீம் டீமில் ஒரு மூணு பேர், இந்த டீமில் வந்து ஒரு மூணு பேர் வச்சுருப்பாங்க. இங்கே உட்காந்து கொஷின் கேட்பாங்க. கொஷின் கேட்பாங்க. இங்கே ஒருத்தவங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்பாங்க. இந்த டீமில் உள்ள யாராவதுக்கு அந்த ஆன்சர் வந்து தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுவாங்க. ஒரு வேளை தெரியலை அப்படின்னா இந்த டீமுக்கு போயிடும். அவங்க தெரிஞ்சால் அவங்க சொல்லலாம். இல்லை அவங்களுக்கும் தெரியலைன்னா இந்த தேர்டாக இருக்கிற டீம்கிட்ட கேட்பாங்க. ஓகேவா? இது மாதிரி தான் கொஷின் கேட்டுகிட்டே வருவாங்க. இப்போ அது மாதிரி வினாடி வினா போட்டி நடக்குது. அப்போ இந்த வினாடி வினா போட்டி வந்து எங்கேயோ வெளியூரில் நடக்கிறதுனால பெரிய காம்படிஷனை நல்ல பெரிய ப்ரைஸ் கொடுத்து நடத்துகிறாங்க. இப்போ வினாடி வினா போட்டி நடக்குது. அதில் நம்ம தமிழ்நாட்டு நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்க நம்ம ஊர் பசங்க வந்து போய் கலந்துக்கிறாங்க. அவங்க இப்போ கொஷின் கேட்ட அடுத்த நொடியே டக்கு டக்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அப்போ வினாடி அப்படின்னாலே வினாடி வினா போட்டி வெளியூரில் நடக்குது. அங்கே நம்ம தமிழ் பசங்க கேட்ட கொஷினுக்கு வந்து டக்கு டக்குன்னு, அதாவது நொடி ஒரு செகண்ட்லேயே ஆன்சர் அடிச்சுட்டாங்க, அப்படியா வச்சுக்கலாம். ஜாக்கிரதை அப்படின்னா விழிப்பு. இதை வந்து ஜா வடமொழி ஜாந்துட்டாலே நம்ம பிறமொழி சொல் கண்டுபிடிச்சிடலாம்ல. அப்போ ஜாக்கிரதை விழிப்பு வந்துடும். அதே மாதிரி ஜாக்கிரதைனா ஜாக்கி சான் வச்சுக்கிறோம். ஜாக்கி சான் வந்து எப்போதுமே எப்படி இருப்பார்? நல்லா விழிப்போடு இருப்பார், சோம்பேறியாக இருக்க மாட்டார், நல்லா சுறுசுறுப்பாக இருப்பார், நல்லா விழிப்போடு இருப்பார். தினம் அப்படின்னா நாள். இப்போ தினம் நாள். இப்போ வந்து நம்ம தி சில தினங்கள் இருக்கலாம். ஆசிரியர் தினம், இளைஞர்கள் தினம், அகிம்சை தினம், இது மாதிரி நிறைய தினங்கள் இருக்குது. இப்போ நாள் இருக்குது. நம்ம தினமும் பே நம்ம பேசி கொண்டாடுவோம். நாளும் நம்ம பேசுகிற வார்த்தை தான், எல்லாமே தமிழர்கள் பேசுவோம். இப்போ நம்ம ஸ்கூலில் வந்து போர்டு இருக்கும், கரும்பலகை இருக்கும், அதில் எழுதுவாங்க, ஞாபகம் இருக்குமா? அதாவது நாள் அல்லது தேதி, கீழே கிழமை இருக்கும். நம்ம ஸ்கூலில் வந்து இப்படி சைடில் எழுதி வைப்பாங்க, அன்றைக்கி இன்னைக்கு டேட் என்ன, கிழமை என்னென்னு. அதை ஒவ்வொரு ஸ்கூலில் நாள்னு போட்டு எழுதியிருப்பாங்க, சில ஸ்கூலில் வந்து தேதின்னு போட்டு எழுதியிருப்பாங்க. அப்போ நாள் தேதி, ஓகே. இங்கே என்ன இருக்குது? நாள். அப்போ நாளுன்னு வந்துட்டாலே நம்ம ஸ்கூலில் எழுதி இருக்கிறோமா, அதனால் அது வந்து தமிழ் சொல். அப்போ தினம்ங்கிறது பிறமொழி சொல். இப்போ வந்து தினம்னா வந்து இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து ஆசிரியர் தினம் இருக்குது, அதை நம்ம வந்து எல்லா நிறைய பேர் கொண்டாடுவாங்க, ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் காதலர் தினம்லாம் இருக்குது, அப்போ அது உலகமே கொண்டாடும், ஓகேவா? அப்போனா வந்து வெளியில் உள்ள ஆளுங்க எல்லாருமே கொண்டாடுறதுனால அது வந்து பிறமொழி சொல்லுக்கு போயிடும். அடுத்து பத்திரிக்கை அப்படின்னா செய்தித்தாள். இது ரெண்டுமே நமக்கு தெரியும். இப்போ பத்திரிக்கையில் பத்தி வச்சுக்கிறோங்க. இப்போ ஏதாவது நம்ம வீட்டில் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா போதும், பக்கத்தில் என்ன பண்ணுவாங்க, ரெண்டாக பற்ற வச்சுட்ருவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் சொன்னோம்னா போதும், அடுத்த வீட்டில் போய்ட்டு ரெண்டு மூணாக பற்ற வச்சுருங்க, அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்கன்னு அது கிராமத்துலலாம் சண்டைலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படி பற்ற வச்சுட்டுட்டாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்போ பத்திரிக்கை அப்படின்னா பக்கத்தில் உள்ளவங்க வந்து பற்ற வச்சுட்ருவாங்க, வெளியில் யார்ட்டையாவது ஏதாவது சொல்லி பற்ற வச்சு விட்ருவாங்க. அப்போ பத்தி அப்படின்னாலே நமக்கு வந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களால தான் அந்த இதே நமக்கு விபரீதமே ஏற்படும். அப்போ பற்ற வச்சு விட்ருவாங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வெளியே இருக்கிறவங்க தானே அதை பற்ற வைக்கிறாங்க. அப்போ வீட்டுக்கு வெளியே இருக்கிறவங்க வந்து பத்தி, அதான் பத்திரிக்கை. அப்போ வீட்டுக்கு வெளியே அப்படின்னாலே அது பிறமொழி சொல்லு. செய்தித்தாள் அப்படிங்கிறது தமிழ் சொல்லு. அடுத்து வைத்தியர், மருத்துவர், இதுவும் நம்ம தொடராக வச்சுக்கலாம். வைத்தியர் வந்து வைத்தியம் வச்சுக்கிறோம், மருத்துவம் இல்லைன்னா வைத்தியம். நம்ம வைத்தியம் பார்க்க யார்கிட்ட போவோம்? இப்போ உள்ள காலத்துக்கு வச்சுக்கிறோம். வைத்தியம் பார்க்க மருத்துவரை பார்க்க டாக்டரை பார்க்க போகிறோன்னு சொல்லுவோம். எனக்கு முடியலை, அதனால் டாக்டரை பார்க்க போகிறேன். அப்போ எனக்கு வைத்தியம் பார்க்க எனக்கு வைத்தியம் பார்க்க மருத்துவரை மருத்துவர்கிட்ட போகிறேன். அப்போ வைத்தியம்ங்கிறது பிறமொழி சொல்லு, மருத்துவருங்கிறது தமிழ் சொல்.
பைசல் செய் அப்படின்னா தீர்த்து வை, என் கணக்கை முடிச்சு விடு, தீர்த்து விடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். இப்போ பைசல், இப்போ பைசல்னா பைசா. இப்போ வீட்டில் பைசா கொடுத்து போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, மிச்ச காசை கொண்டு வர சொல்லுவாங்க. அப்போ நம்ம அந்த பைசாவை வெளியே கொண்டுட்டு போயிட்டு நம்ம எல்லாத்தையும் செலவு செஞ்சுட்டு வந்துடுவோம். ஓகேவா? பைசாவை வந்து பைசானா பைசல்னா பைசா. அப்போ அதை வெளியே கொண்டுட்டு போயிட்டு எல்லாத்தையுமே செலவு செஞ்சுருவோம். செலவு செஞ்சுட்டு வெளியேனா அப்போ பிறமொழி சொல் வந்துடும். இது பைசல், பைசானா வெளியே கொண்டுட்டு போவோம். ஸோ பிறமொழி சொல் வந்துடும். இப்போ வீட்டுக்கு வந்தோன்னா நம்ம வீட்டில் கேட்பாங்க, காசு எதுவும் எல்லா சாமான் வாங்கிட்டியா, காசு எதுவும் மிச்சம் இருக்குதான்னு கேட்பா. நம்ம என்ன சொல்லுவோம், அதெல்லாம் ஒரு காசும் இல்லை, எல்லாமே தீர்ந்து போச்சுமா அப்படின்னு சொல்லுவோம். அப்போனா தீர்த்து, அப்போனா தீர்ந்து போச்சு அப்படின்னு நம்ம வீட்டில் சொல்கிறோம். அதனால் அது தீர்த்து வைங்கிறது தமிழ் சொல். ஜனங்கள் அப்படின்னா மக்கள். இங்கே வடமொழி ஜா வருது இல்லை, அதனால் இது வந்து பிறமொழி சொல்லு போயிடும். மக்கள்ங்கிறது தமிழ் சொல். அடுத்து ஜில்லா அப்படின்னா மாவட்டம். இதுவும் அதே மாதிரி தான், ஜி வருதா வடமொழி ஜி ஜா வந்தாலே பிறமொழி சொல். மாவட்டங்கிறது தமிழ் சொல். அப்போ ஜில்லா அப்படிங்கிறது மாவட்டம் அப்படிங்கிற பொருள் நமக்கு தெரியும். இப்போ ஜனங்கள் மக்கள் நமக்கு தெரியும். ஆனால் ஜில்லானா மாவட்டமா அப்படின்னு சில பேருக்கு தெரியாதுல்ல. அப்போ ஜில்லா மூவி இருக்குல்ல, விஜய் டூ மூவி, அந்த படம் வந்து சென்னை மாவட்ட, சென்னை வந்து மாநகராட்சியா, அப்போ வந்து ஏதோ ஒரு மாவட்டத்தில் எடுத்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இப்போ ஜில்லா மூவி வந்து ஏதோ ஒரு மாவட்டத்தில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கஜானா அப்படின்னா கருவூலம். இதுவும் நமக்கு தெரியும். கஜானா காலி ஆயிடுச்சு அப்படின்னா கருவூலம்னா மணி காலி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு தேர்வு எழுதுகிறோம், அதில் ஒரு டிபார்ட்மெண்ட் தான் ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட்டு. நமக்கு அங்கேருந்து தானே சேலரிலாம் போடுறாங்க. அதை வந்து என்ன துறைன்னு சொல்லுவாங்க, கருவூலத்துறைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த டிபார்ட்மெண்ட் வந்து நிறைய பேர் எடுத்து போவாங்க, நல்ல டிபார்ட்மெண்ட்டு. அப்போ கருவூலம், கருவூலத்துறை, ட்ரெஸரி அப்படின்னாலே நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அந்த துறை இருக்குது. அப்போ இது நம்ம நம்ம ஊரில் இருக்குல்ல, அதனால் இது வந்து கருவூலம் அப்படிங்கிறது தமிழ் சொல்லு, கஜானா அப்படிங்கிறது பிற மொழி சொல்லுன்னா இல்லை ஜாவனா வருதுன்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். சர்க்கார் சமஸ்தானம் அப்படின்னா அரசு. இப்போ அந்த காலத்துலலாம் நம்ம வந்து இது வந்து எங்கள் சமஸ்தானம், இது வந்து அவங்க சமஸ்தானம் அப்படி தான் நம்ம அந்த படத்துலலாம் பார்ப்போம்ல, சமஸ்தானம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ தான் நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து அரசுன்னு சொல்கிறோம். இப்போ தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு. அப்போ அரசு அப்படின்னாலே நம்ம தமிழ் சொல்லு, சமஸ்தானம்னா அப்போ உள்ள சொல்லு. ஸோ வடமொழி சொல், பிற மொழி சொல். பந்து மித்ரர் அப்படின்னா சுற்றமும் நட்பும். இப்போ பந்து மித்திரரில் இப்போ பந்து இருக்குது. நம்ம பந்துலாம் யார் கூட விளையாடுவோம்? நம்ம சுற்றி இரு நம்ம வீட்டுக்கு சுற்றி இருக்கிற பிள்ளைங்களோட தான் நம்ம விளையாடுவோம். அப்போ அதே மாதிரி மித்திரரை வந்து மித்திரன்னு வச்சுக்கிறோங்க. மித்திரனா தூக்கம் சொல்லுவாங்கள்ல, மித்திரை முழிக்காத, நித்திரைய மித்திரைய சொல்லுவாங்க, நித்திரை முழிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மித்திரன் அப்படின்னு வச்சுக்கிருவோம். அப்போ நம்ம ஒரு வேளை இப்போ யாராவது இப்போ நல்லா ஆயிட்டாங்க, திடீர்னு ஏதாவது நமக்கு வந்து ஒரு நல்ல ஜாப்போ என்னமோ கிடச்சி நம்ம நல்லா வந்துட்டோம் அப்படின்னா நம்ம அக்கம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தூக்கமே போயிடும், நித்திரையே போயிடும். சரியா? ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்ட்டு அவங்களுக்கு ரொம்ப பொறாமெல்லாம் படுவாங்க. அப்போ பந்து மித்திரர், மித்ர, மித்ர யாருக்கு போயிடுச்சுன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு போயிடுச்சு. அப்போனா நம்ம வீட்டுக்கு வெளியில் உள்ளவங்க. ஷார்ட்கட்லாம் கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும், இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட்டான்னு சொல்லாதீங்க. இந்த ஒரு சின்ன இது வந்து உங்களுக்கு அந்த எக்ஸாம் டைமில் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஓகே, அப்போ மித்ர அப்படின்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு மித்ர தூக்கம் போயிருச்சு. அப்போ அக்கம் பக்கம்னாலே வெளியில் உள்ளவங்க, சரியா? நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு தானே, அதனால அது வந்து பிறமொழி சொல்லு. சுற்றமும் நட்பும் அப்படிங்கிறது தமிழ் சொல்லு. நமஸ்காரம் அப்படின்னா வணக்கம். இப்போ நமஸ்காரம் இது வந்து நம்ம பார்த்தோன்னே தெரியும், இந்த இசு வருதுல்ல, ஸோ பிறமொழி சொல்லு. வணக்கங்கிறது தமிழ் சொல்லு. இல்லைன்னா இப்போ நியூஸ் வாசிப்பாங்க, இப்போ அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு தான் வாசிப்பாங்க நமக்கு தம் நியூஸ்லலாம். அப்போ ம் அப்போ வந்து நமக்கு வந்து அனைவருக்கும் நமஸ்காரம் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு தானே நமக்கு செய்தி வாசிக்கிறாங்க. அதனால் வணக்கம் தான் தமிழ் சொல்லு. திருப்பி ஒரு வாட்டி ரிவிஷன் பார்க்கலாம், யாகூர் தான் பாருங்கள். பரீட்சை, பரீட்சைங்கிறது தமிழ் சொல்லா பிறமொழி சொல்லா? பறிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம பரீட்சை தேர்வு, அப்போ நம்ம எக்ஸாமில் எழுதிட்டுருக்குறோம், பறிச்சுட்டு கொண்டு போய் பேப்பரை வெளியே போட்டுருவாங்க. அப்போ பறிச்சுட்டு அப்படின்னாலே வெளியேவா, அப்போ இது வந்து பிறமொழி சொல்லு. அடுத்து பிரச்சனை அப்படின்னா சிக்கல். இப்போ இல்லை எது தமிழ் சொல்லு எது பிறமொழி சொல்லு? சிக்கு கோலம் யார் போடுவாங்க? தமிழர்கள் தான் போடுவாங்க. அப்போ சிக்கலுங்கிறது தமிழ் சொல்லு, பிரச்சனைங்கிறது பெரு பிறமொழி சொல்லு. சரித்திரம் அப்படின்னா வரலாறு, தமிழ்நாடு வரலாறு, இந்திய வரலாறு. அப்போ வரலாறு அப்படிங்கிறதான் நம்ம தமிழ் சொல்லு, சரித்திரங்கிறது பிறமொழி சொல்லு. போதனை கற்பித்தல். போதனைனா போதை, வெளியில் போயிட்டு கடையில் மதுவை குடிச்சிட்டு போதையோடு வருவாங்க, வெளியிலேருந்து வர்றாங்கன்னா பிறமொழி சொல்லு. வீட்டில் உள்ளவங்க கற்பிப்பாங்க, ஆனால் என்ன சொன்னாலும் மண்டையில் ஏறாது. ஸோ கற்பித்தல்ங்கிறது தமிழ் சொல்லு. சித்திரம் அப்படின்னா சித்திரம், ஓவியம், இது எல்லாமே ஒன்று தானே. அப்போ சித்தி பேர் என்னது? ஓவியா. சித்தி பெயர் ஓவியா. ஃபஸ்ட்டு வர்றது பிறமொழி சொல்லு, லாஸ்ட்டாக முடிகிறது தமிழ் சொல்லு. மந்திரி அப்படின்னா மந்திரியாரே, அமைச்சரே, எல்லாமே நம்ம அந்த காலத்தில் யூஸ் பண்ணிக்கிறோம், இப்போ மாற்றி மாற்றி சொல்லிப்போம். அப்போ மந்திரியை நம்ம என்ன வச்சுக்கிறோம்? முந்திரி. முந்திரி வாங்க எங்கே போகணும்? வெளியில் உள்ள கடைக்கு போகணும். அப்போ வெளியில் உள்ள கடை அப்படின்னாலே இது பிறமொழி சொல்லு. அப்போ வீட்டில் வந்து அமைதியாக சாப்பிட்ருவோம், அதான் தமிழ் சொல்லு. அமைச்சர், அமைதி. சின்னம் அப்படின்னா அடையாளம். சின்ன அடை தோசை வாங்கி சாப்பிட்றோம், அம்மா வந்து நமக்கு சின்ன அடை தோசை சுட்டு கொடுக்குறாங்க. அப்போ சின்ன ஃபஸ்ட்டு சின்ன வார்த்தை வருதா, அதனால் அது வந்து பிறமொழி சொல்ல. அடை தோசைங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் ஃபேமஸ்னு வச்சுக்கிருவோமே, வீட்டில் நல்லா சுடுவாங்கன்னு வச்சுக்கிருவோம். அப்போ அது தமிழ் சொல். மராமத்து இலகா, மாமரத்து இலை. மாமரத்து இலையை வந்து நம்ம மாமரம் எங்கே இருக்கும்? வீட்டுக்கு வெளியே தான் இருக்கும். அதனால் மராமத்து இலாங்கிறது பிறமொழி சொல். அதை பொதுவாக வந்து அந்த மரத்தில் உட்காந்து பேசுவாங்க, பணியாளர், தூய்மை பணியாளர்கள் வந்து அதை வந்து சுத்தம் பண்ணுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். அப்போ பொதுப்பணித்துறைங்கிறது பிற தமிழ் சொல். வினாடி அப்படின்னா நொடி.
வினாடி வினா போட்டி வெளியூரில் நடக்குது. அங்கே நம்ம தமிழ் பசங்க கலந்துக்கிட்டு அவங்க கேட்ட கொஷினுக்கு டக்கு டக்குன்னு ஒரு செகண்ட்லேயே ஆன்சர் பண்ணிட்டாங்க. அந்த வினாடி வினா அந்த போட்டி எங்கே நடக்குது? வெளியூர். அப்போ பிறமொழி சொல்லு. ஜாக்கிரதை, ஜாக்கி சான் எப்போதும் எப்படி இருப்பார்? விழிப்போட தான் இருப்பார். அப்போ ஜாக்கி ஜானுங்கிறது பிறமொழி சொல்லு, விழிப்புங்கிறது தமிழ் சொல், அல்லது ஜாங்கிறது வடமொழி சொல். ஸோ அப்படியா வச்சுக்கலாம். அடுத்து தினம், நாள். நம்ம ஸ்கூல்லலாம் நாள் அல்லது தேதி, கிழமை எழுதுவோம். அதை வச்சு போட்டோம்னா தமிழ் சொல்லுங்கிறது நாள் வந்துடும். தினம்ங்கிறது உலகமே இல்லை நிறைய பேர் கொண்டாடுறது. ஓகேவா? நம்ம மாநிலம் மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலமும் கொண்டாடுறது. அதனால் அது வந்து பிறமொழி சொல். பத்திரிக்கைனா செய்தித்தாள், நியூஸ் பேப்பரா? அப்போ பற்ற வைக்கிறது யார்? பக்கத்து வீட்டுக்காரங்க தான். அவங்க வெளியூ வெளிக்காரன் நம்ம வீட்டுக்கு வெளியே இருந்தாலே அது வந்து வெளி பிறமொழி சொல் தான். இப்போ பத்தினா பற்ற வைக்கிறது, ஸோ பிறமொழி சொல். அப்போ செய்தித்தாளுங்கிறது தமிழ் சொல். அடுத்து வைத்தியர்னா மருத்துவரா? இப்போ வைத்தியம் பார்க்க நம்ம எங்கே போகிறோம்? மருத்துவரை பார்க்க போகிறோம். அந்த வைத்தியர்னால் மருத்துவர். ஃபஸ்ட்டு வர்றது தமிழ் பிறமொழி சொல், அடுத்து வர்றது தமிழ் சொல். பைசல் செய் அப்படின்னா பைசாவை வந்து வீட்டில் கொடுத்து அனுப்பிவிட்றாங்க. போயிட்டு ஏதாவது சாமான் வாங்கிட்டு வான்னு அனுப்பி விட்றாங்க. இப்போ பைசாவை கொண்டு போய் நம்ம செலவு செஞ்சுட்டு வரோம் வெளியில் கடையில் வாங்கி. அப்போ பைசாவை வந்து வெளியே தானே கொண்டு போகிறோம், அதனால் அது பிறமொழி சொல்லு. வீட்டில் அம்மா கேட்குறாங்க வந்ததும், என்னப்பா மிச்ச காசு இருக்குதான்னு, இல்லாமல் எல்லாமே தீர்ந்து போச்சுன்னு சொல்கிறோம். அதான் தமிழ் சொல். ஜனங்கள், மக்கள் நம்ம தெரியும், வா வடமொழி ஜாவரனால பிறமொழி சொல் வச்சுக்கிடுவோம். அடுத்து ஜில்லா. ஜில்லா படம் வந்து எல்லா மாவட்டத்துலேயும் உள்ள தேட்டர்லாம் ஓடிச்சுன்னு உடையா வச்சுருக்காங்க. அப்போ ஜில்லானா வடமொழி ஜா வந்துடுது. ஸோ மாவட்டம் தமிழ்ச்சொல். கஜானா அப்படின்னா கஜானா காலி, கருவூலம். கருவூ நம்ம கருவூலத்துறை தான் நம்ம தமிழ்நாடு அரசில் ஒரு டிபார்ட்மெண்ட்டு கருவூலத்துறை. ஸோ கருவூலம்ங்கிறது தான் தமிழ் சொல், கஜானாங்கிறது பிறமொழி சொல். சர்க்கார் சமஸ்தானம். சமஸ்தானம் அப்படின்னாலே அந்த காலத்தில் ஒரு அப்போ ஆண்ட மன்னர்கள் வந்து சமஸ்தானம் சொல்லுவோம். இப்போ நமக்கு வந்து நம்ம நாட்டை ஆள்றவங்க வந்து அரசியல்வாதிகள், அவங்கள வந்து நம்ம வந்து அரசுன்னு தான் சொல்லுவோம், தமிழ்நாடு அரசு, மத்திய அரசுன்னு. பந்து மித்திரர். மித்திரை வந்து யாருக்கு வராது? நம்ம வீட்டை சுற்றிக்கிறவங்களுக்கு வராது. அப்போ அது பிறமொழி சொல்லு. நம்ம வீட்டை சுற்றிக்கிறவங்க சுற்றமும் நட்பும், ஸோ தமிழ் சொல். நமஸ்காரம் அப்படின்னா வணக்கம். அப்போ நம்ம வந்து நியூஸ் வாசிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? அனைவருக்கும் வணக்கம் தான் சொல்லுவாங்க, அனைவருக்கும் நமஸ்காரம்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ வணக்கங்கிறது தான் தமிழ் சொல்லு, நமஸ்காரம் அப்படிங்கிறது பிறமொழி சொல்லு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks.